அல்லாஹ் சில பேரை பத்தி என்ன சொல்றான்? லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, சில பேருடைய உள்ளங்கள் இருக்கும், அவர்கள் அதை வைத்து சிந்திக்க மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அதை வைத்து நல்லதை பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு காதுகள் இருக்கும், அதை வைத்து நல்லதை கேட்க மாட்டார்கள். அவர்களெல்லாம் உலாய்க்க கல் அனாம், இவர்களெல்லாம் கால்நடைகளை போன்றவர்கள். பல்ஹும் அதல்லு, கால்நடையாவது பரவாயில்ல, கால்நடைக்கு பகுத்தறிவுங்கிற சிந்திக்கிறறிவு இல்லை, அதனால சிந்திக்கல. இவன்கிட்ட இருந்துட்டு சிந்திக்கல, அதனால இவர்கள் கால்நடை விட மிக மகா கேடு கட்டவர்கள். ஏன் தெரியுமா? இவர்களெல்லாம் மினல் காஃபிலீன், அக்கறையற்றவர்களாக இருந்தார்கள், கவனமற்றவர்களாக இருந்தார்கள். இவங்க ஏன் வழிகட்டவங்களா போனாங்க? இந்த மார்க்கத்தை பற்றி தேடக்கூடிய விஷயங்களிலும் படிக்கக்கூடிய விஷயத்திலையும் அறியக்கூடிய விஷயத்திலையும் கவனமற்று கிடக்கிறாங்க. அப்ப கவனமற்று கிடக்கிற நாம எவ்வளவு விஷயங்கள் இருக்கு மார்க்கத்துல, எதையுமே நம்ம தெரியாம இருக்கிறோம். எவ்வளவோ இருக்குது, பெரிய கரை, அது ஒரு பெரிய கடல், ஒரு நுரை கூட தட்டாம இருக்கிறோம். நம்ம என்னடான்னா எவ்வளவு செய்திகள் இருக்குது. கிறிஸ்துவர்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்தையும் கிறிஸ்துவமயமான நாட்டை உருவாக்கணும், கிறிஸ்துவமயமான உலகத்தை உருவாக்கணும்னு ஒரு வெறி பிடித்து திரிகிறார்கள். ஒவ்வொரு ஊர்லையும் தேவ சபை, அந்த சபை, இந்த சபைன்னு வச்சு அவன் மக்கள்கிட்ட திணிச்சு போதனை கொடுத்து அவனுடைய நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு வகையிலையும் அந்த பைபிளுடைய பிரசங்கத்தை வச்சு ஒவ்வொரு வகையிலையும் ஒரு சண்டே கிளாஸ் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிளாஸை வச்சு ஒரு பிரத்யோகமான ஒரு பாடத்தை நடத்தி எப்படியாவது அவனுடைய கொள்கை மறுமை வெற்றி, மறுமை சிந்தனை, நல்லது செய்யணும், அல்லாஹ் பயந்துக்கணும், கர்த்தர், அதெல்லாம் கிடையாது, கிறிஸ்துவ மயமாக்கணும், அதற்கு எதையும் செஞ்சாலும் சரி அப்படிங்கிற வெறியில ஒவ்வொருத்தனையும் அந்த சர்ச்சின் பக்கம் அழைக்கிற வேகத்தை அவன் செஞ்சு வச்சிருக்கிறான். அனைத்தையும் இந்த சர்ச்சோடு தொடர்புள்ள மக்களா உருவாக்கி இருக்கிறான். அனைத்தையும் இந்த மார்க்கத்தை தொடர்புள்ள இந்த கிறிஸ்துவ போதனை தொடர்புள்ள சமுதாயத்தை போன்று தன் கைக்குள்ள கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு எல்லா வகையான நல்ல காரியம் பண்றான். அவனுடைய பார்வையெல்லாம் ஒரு பக்கம் உலக ரீதியாக எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் அப்பப்ப அந்த கடவுள் ரீதியாக கிறிஸ்துவம் ரீதியாகவும் சுத்திக்கிட்டு இருக்குது, அந்த கிறிஸ்துவ போதனையின் பக்கம் சுத்திக்கிட்டு இருக்குது. அப்ப நம்ம மக்களுடைய வேகமும் விவேகமும் அந்த அறிவும் ஆற்றல் ஒரு பக்கம் துன்யாவின் பக்கம் போய்கிட்டு இருக்குது, அப்படி கரை காணாம போய்கிட்டு இருக்குது. ஆனா ஆகரத்தின் பக்கம் மறுமை வெற்றியின் பக்கம் ஒரு அளவும் போகல. இதனால எந்த அளவுக்கு நம்ம உலகத்துல இழப்புகள் சந்திக்கிறோம். ஸ்பெயின் என்ற நாடெல்லாம் ஒரு இஸ்லாமிய ஆட்சிகள் நடத்தப்பட்டு இஸ்லாமிய சாம்ராஜ்யங்கள் உருவாக்கப்பட்ட நாடு. அங்கெல்லாம் எப்படியெல்லாம் மக்கள் வழிகெடுக்கப்பட்டார்கள். குடி, கூத்து, கும்மாளம், போதை, உலக ஆசாபாசம், கல்வி, பணம், இந்த மாதிரி எல்லாம் பாவிக்கப்பட்டு அப்படியே திசை திருப்பப்பட்டு ஆட்சியவே எப்படி அனுப்பிவிட்டான். ஒட்டு மொத்தமா சதி நாசமாக்கி நம்ம கைவிட்டு போச்சா இல்லையா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் இஸ்லாமிய சமுதாயம் வந்து இந்த மார்க்கத்தை விட்டே அப்படியே தடம் புரண்டு போவதற்கு என்ன காரணமா இருக்குது? மார்க்க கல்வியின் மீது நமக்கு ஒரு தேட்டமும் இல்லாம, மறுமை அக்கறை இல்லாம இருக்கிறது. அப்படியே நம்மளை அப்படி தடமுரண்டு கொண்டு போய் தள்ளிக்கிட்டு இருக்குது இப்ப. அப்ப நாம முதல்ல இந்த மார்க்க கல்வியை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் தூக்கம், பகல்ல இந்த பாக்கி இருக்கின்ற இந்த மற்ற அந்த 16 மணி நேரங்கள்ல நம்ம உழைப்பு, மற்ற சாப்பாடு, மற்ற தேவைகள் எல்லாம் ஒரு அரை மணி நேரமாக இந்த மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒதுக்கணும். இந்த அரை மணி நேரமாக இந்த நன்மை போதனைகளை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஒதுக்கணும். அந்த நிலையில நம்ம இருந்தாதான் 23 மணி நேரம் சைத்தான் இழுத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த சைத்தான் இழுத்துக்கிட்டு இருக்கிற 23 மணி நேரத்தை வென்றெடுக்க இந்த அரை மணி நேரமாவது இருந்தாதான் வென்றெடுக்க முடியும். இல்லைன்னு வைங்க மொத்தமா உளுந்து போயிடுவோம். அப்ப நாம வந்து இந்த மார்க்கத்தை தெரிஞ்சு கொள்றதுக்கு ஏராளமான வழிகள் இருக்குது. புத்தகங்கள் வாயிலாக, quran ஐ படிக்கிறது மூலமாக, மாத இதழ்கள் ஏகத்துவம், தீன்குல பெண்மணி, உணர்வு போன்ற இதழ்களை படிக்கிறது மூலமாக, அது போன்ற எஸ்எம்எஸ்களை படிப்பதும் பரப்புவதன் மூலமாக, அது போன்ற மீடியாக்கள் செய்திகளை பார்ப்பதும் சீடிக்களை வாங்குவதும் அதை பரப்புவதன் மூலமாக, இதெல்லாம இதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி வந்து ஒரு பயிற்சி எடுத்துக்கொள்வதன் மூலமாக, அன்றைய காலத்துல சஹாபாக்கள் ஒரு 70 இளைஞர்கள் இந்த மார்க்கத்தை கட்டி காப்பாற்றி இதை மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்பதற்காக மதினாவுடைய கடைகோடி பகுதிகளுக்கெல்லாம் சென்று இந்த மார்க்கத்தை கற்று, அந்த மார்க்கத்தை கற்று பேசிக்கொண்டு அதுக்கு பிறகு அங்க இருக்கிற மரங்களை வெட்டி மதினா கொண்டு வந்து வித்து அந்த காசை தான தர்மம் பண்ணிக்குவாங்க, துன்யாவை சரி பண்ணிக்குவாங்க, மறுமைக்கு சரி பண்ணிக்குவார்கள். அந்த மாதிரியான இளைஞர்களை எல்லாம் வெற்றுக்கொண்ட இந்த மார்க்கத்துல, அதுவும் அன்றைய காலம்லாம் எப்படி quran கிடையாது, hadees கிடையாது, அந்தந்த வசனம் தான், அந்த நபித்தோழர் கொஞ்சம் வசனம் தெரியும், இந்த நபித்தோழர் ஒன்று தொகுப்பு கிடையாது. இன்னைக்கு என்ன, quran ஐ செல்போன்ல அடக்கிடலாம், hadees செல்போன் அடக்கிடலாம், எல்லா செய்திகளையும் ஒருங்கிணைச்சு பேசப்பட்ட உரைகள் இருக்குது. இதையும் பார்க்கறதுக்கு நேரம் இல்லைன்னு நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த அளவிற்கு நாம இந்த மார்க்கத்தை விட்டு ஒதுங்கி போகிற இந்த கட்டத்துல இந்த கொள்கையை காப்பாற்றணும்னா, நாம ஏற்றுக்கொண்ட லட்சியம் இருக்குல்ல, இந்த ஏகத்துவத்தை நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நம் சந்ததிகளுக்கும் தக்க வச்சுக்கணும், உறுதியோடு இருக்க வச்சுக்கணும் நினைச்சோம்னா, நம்ம நாளைக்கு தடம் புரளாம இருக்கணும்னு பயப்படுற மாதிரி நம்ம பிள்ளைகளும் பயப்படணும், அல்லாஹ் அஞ்சி வாழணும்னு நினைச்சோம்னா, அதே மாதிரி நம்முடைய லட்சியம் எப்படி quran ஐயும் சஹியான சுன்னாவை மட்டும் காப்பாற்றி ஒரு சிறந்த இஸ்லாம், நல்ல இஸ்லாமிய சமுதாயத்தை உருவாக்கணும்னு நினைச்சோம்னா, நம்ம ஒரு பாவங்கள் பரிதாபமான சூழ்நிலைக்கு நரகப்படுகொலைக்கு இழுத்து செல்லக்கூடிய கொடுமைகள் எல்லாம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கணும்னு நினைச்சோம்னா, அப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்குவதற்கு இந்த மார்க்க கல்வியை கற்கக்கூடிய கூடங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கும் அதற்காக அள்ளி வழங்கியும் ஒத்துழைப்பு கொடுத்து பாடுபடணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டால் 3 விஷயங்கள் அவனுக்கு பின்தொடர்ந்து போகும்னாங்க. ஒரு விஷயம் என்ன, சதக்கத்துன் ஜாரியா, நிரந்தர தர்மம்னாங்க. இந்த நிரந்தர தர்மம் கூட என்னது, நம்ம ஒரு கிணறு வெட்டி கூட போடுறோம், இதற்கு வரைக்கும் நன்மை வந்துகிட்டே இருக்கும், தண்ணி குடிக்கிற வரைக்கும் நன்மை கிடைச்சிக்கிட்டு இருக்கும். நாம இந்த மாதிரியான தர்மம் நிரந்தர தர்மம் பண்ணா இது ஓரளவு நிற்கும். நிரந்தரம் என்றால் கொஞ்சம் கொஞ்சம் காலம் இழுத்துக்கிட்டு வரமா நன்மை வருது. இன்னொரு வகையான தர்மம் என்ன, வலதின் சாலியின் எது உலகும், தன் பிள்ளைகள் நல்ல சாலியான பிள்ளை தன் தகப்பனுக்காக வேண்டி தன் பெற்றோருக்காக வேண்டி கேட்கின்ற பிரார்த்தனை. சாலிகான பிள்ளையை உருவாக்குனாதான் அந்த பிரார்த்தனை கிடைக்கும். சாலிகான பிள்ளையை அவன் வளர்ந்தாதான் அந்த பிரார்த்தனை கிடைக்கும். நம்ம பிள்ளையுடைய பிரார்த்தனை நமக்கு கிடைக்கும், நம்ம பேரப்புள்ள பிரார்த்தனை கூட கிடைக்காது. எத்தனையோ பேர் நம்ம வாப்பா கேட்டிருக்கிறோம், நம்ம அப்பாவை கேட்டிருக்கோமா?
வாப்பாவுடைய வாப்பாவை கேட்டிருக்கிறோமா? கேட்டது இல்ல. நம் வாப்பாவுடைய வாப்பாவுடைய வாப்பா கேட்போமா? அவங்க பேரே தெரியாது, எப்படி கேட்போம்? அந்த மாதிரி தொடர்பு போயிடும். நம்ம பெத்தவங்களும் கேட்போம். அந்த துவா கூட ஒரு 10-20 வருஷம் நிற்கும், அவ்வளவுதான். ஆனா இன்னொன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது மட்டும் கொஞ்சம் நிரந்தரமாவே நிற்கும். அது என்னது? இல்முன் யுன்தஃபோ பிஹி, பயன் தரக்கூடிய கல்வி. நாம போதிக்கின்ற கல்வி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம அப்படி அச்சாணி மாதிரி வச்சுட்டு போயிட்டோம்னு வைங்க, நம்மள்ட்ட இருந்து அவங்களுக்கு, அவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தருக்கு, இன்னொருத்தர் இருந்து இன்னொருக்குண்டு காலம் காலமா பரவுச்சுன்னா அது பரவுற காலமெல்லாம் நமக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். இந்த இந்தியாவுக்கு இஸ்லாத்தை பரப்புறதுக்காக வேண்டிய எத்தனையோ சில நபித்தோழர் வந்திருப்பாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் என்ன நன்மை? இன்னைக்கு நம்ம தௌஹீத்வாதியா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நன்மை போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் என்ன பரப்புனது கஷ்டம், அந்த கஷ்டப்படுறதுக்கான கூலி. உதாரணத்துக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன ஆகுது, ஏழைகள்லாம் பஞ்சத்துல வாடி வராங்க. வாடி வரும் பொழுது எல்லாரும் தங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் அள்ளி போடுறாங்க. ஒரு சஹாபி என்ன பண்றாரு, நம்மள்ட்ட எதுவுமே இல்லை, இல்லைன்னாலும் பரவாயில்ல, இருக்கிறவன்ட்ட வாங்கியாவது கொடுக்குமேன்னு சொல்லி கையை தன்னுடைய ஆடை அப்படி ஏந்தி அப்படியே எல்லாத்தையும் வசூல் பண்ணி அப்படி போடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சன்ன சுன்னத்தன் ஃபில் இஸ்லாமி ஹசனத்தன், யார் இந்த இஸ்லாத்துல அழகான நல்ல வழிமுறை நல்ல செயலை இப்படி உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு நன்மை இருக்குது. இவங்களை பார்த்து இது மாதிரி செய்யக்கூடிய மக்களுக்கும் நன்மை இருக்குது. இப்படி செய்யக்கூடிய ஒரு காரியத்தை தூண்டி விட்டார்ல, இதற்காக வேண்டி இவருக்கு நன்மை அப்படி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நற்பணிக்காக வேண்டி உலகத்துல கோடான கோடி மக்கள், எத்தனையோ லட்சக்கணக்கான அமைப்புகள் எத்தனையோ நல்ல காரியத்துக்காண்டி வசூல் பண்றாங்கல்ல, இவ்வளவு வசூல் பண்ணக்கூடிய இந்த முன்மாதிரி செயலுக்கு சொந்தக்காரர் யாரு? அந்த நபித்தோழர். இப்ப அவருக்கு இந்த நன்மை இறை போய்கிட்டே இருக்கும், இப்படி சேர்ந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள் இந்த மார்க்க கல்வி மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய சுயமரியாதை கூட பார்க்கல, வெக்கத்தை கூட பார்க்கல, கேவலப்பட்டாலும் பரவாயில்லன்னு மார்க்கம் சொல்லிட்டாங்க. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதன் வந்து எப்பொழுதுமே இமேஜை பாதுகாக்க விரும்புவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதருடைய மார்க்கம் உலக மக்கள்கிட்ட போகணும்டா, அதை வெளிப்படுத்த எப்பேற்பட்ட ஒரு சபையா இருந்தாலும் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சஹாபாக்கள் துணிச்சலா இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க? ஒரு தடவை வந்து ஒரு நபித்தோழர், ஒரு தாபியின், நபித்தோழர் காலத்தில் வாழ்ந்தவர்கள், நபிகளாரை பார்க்காதவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? அரபியில தாபியின்னு சொல்லுவாங்க. இந்த தாபியின் என்ன பண்றாரு, உமர் அல்லாட்ட வந்து தயமம் செய்யறது எப்படி, உமர்லாம் ஒரு ஹலீஃபா, ஒரு ஆட்சி தலைவர், அவர்கிட்ட தயமம் செய்யறது எப்படின்னு கேட்கறாங்க. இப்ப அவரு சும்மா உட்காந்துருக்காரு, எப்படி எந்த மாதிரி செய்யணும்னு. உடனே ஹப்பாப் எல்லாம் பக்கத்துல நிக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க, இன்னும் உமர் அவர்களே தயமம் செய்யறது எப்படின்னு தெரியாதா? நான் ஒரு காலத்தில் குளிப்பு கடமை ஆன போது ஒரு பிரயாணத்துல போயிட்டு இருந்தேன் வெளியூருக்கு, குளிப்பு கடமை ஆயிட்டேன். குளிப்பு கடமை ஆனதுக்கு பிறகு மண்ணுல நானே புரண்டன்ல, நான் என்ன நினைச்சு புரண்டேன், ஒழு முறிஞ்சா ஒழு செய்யணும். ஒழுன்னா கைகள் முகம் நினைக்கிறது தான். குளிப்படமையாச்சுன்னா குளிக்கிறது தானே. அப்ப தண்ணி எல்லாம் உடம்புல நினையும்ல. அப்ப குளிக்கிறதுக்கு தயமம்னா உடம்பெல்லாம் புரள்றது தான், மண்ணெல்லாம் உடம்புல பட்டாதான் தயமம் அப்படி நினைச்சுக்கிட்டு ஆடு மாடு மாதிரி நான் புரண்டேன் அல்லவா, அப்படி புரண்டுட்டு ரசூல்லாட்ட வந்து அல்லாஹ்வின் தூதரே நான் இப்படி செஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன்ல, சொன்னதுக்கு ரசூல்லா என்ன சொன்னாங்க என்ன பார்த்து, ஏன்பா அப்படிலாம் செஞ்ச, ஒழு முறிஞ்சாலும் குளிப்பு கடமை ஆனாலும் உனக்கு இது போதும்னு ஒரு தட்டு தட்டி மணிக்கட்டு வரை தொடச்சிட்டு முகத்துல தடவுனாங்கல்ல, இதான தயமம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல, அப்ப நீங்க கூட இருந்தீங்கல்ல, அது சொல்ல வேண்டியதானே. இப்படி அவர் சொல்லி கொடுக்குறாரு. அப்படி சம்பவத்தை எல்லாம் சொல்லி சொல்லி கொடுங்கிறார் அவரு. இப்படி சொல்லி கொடுத்ததால் தயமம் எவ்வாறு செய்வதுங்கிற hadees கிடைச்சதா? அந்த காலத்துக்கு கிடைச்சதா? அதுக்கடுத்த காலத்துக்கு கிடைச்சதா? இப்ப இன்னைக்கு நமக்கு இந்த சட்டம் கிடைச்சிருக்குதா? இஸ்லாம் எவ்வளவு லேசான மார்க்கம்ங்கிற சலுகை கிடைச்சிருக்குதா? கியாமத்து வரைக்கும் கிடைக்குமா? இந்த சட்டத்தை தன் வெக்கத்தையோ தன் கடந்த கால புத்தியற்ற செயலோ அந்த செயலையோ அந்த அதனால் மக்கள் நம்மளை சீப்பா நினைப்பாங்க என்ற எண்ணத்தையோ பார்க்காம அதை சொல்லி கொடுத்தாரு பாருங்க, இவருக்கு போய் சேர்ந்துகிட்டே இருக்கும். இதை மனதில் வைத்துக்கொண்டு மார்க்க கல்வியில எந்த வகையிலையாவது அடுத்தவனுக்கு பதிவு செய்யாம நம்ம ஒதுங்கிடக்கூடாது. பல்லிகு அன்னி வளவு ஆயா, என்னிடமிருந்து ஒரு செய்தியா இருந்தாலும் அதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிருங்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை, ஒரு போதனை. ருப்பமு பல்லகின் அவ் ஆமின் சாமியின், இப்படி எடுத்து சொல்லக்கூடியவர்களை விட நீங்க யாருக்கு எடுத்து சொல்லுகிறீர்களோ அதை கேட்கக்கூடியவர்கள் உங்களை விட புத்திசாலிகளா இருப்பார்கள் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி அல்லாஹ் இந்த வரலாறு உருவாக்கி வச்சிருக்கிறான்ல. அன்றைய காலத்துல ஒரு செய்தி வாங்கப்படும், அது நடைமுறைப்படுத்தப்படும். இன்னைக்கு நம்ம எப்படி மாறிக்கிட்டு இருக்கிறோம்? இந்த hadees என்ன, இதை அறிவிக்கிற அறிவிப்பாளர் யாரு, அவர் எந்த ஊர்ல வாழ்ந்தாரு, எந்த ஊர்ல பிறந்தாரு, இவரும் இவர் அறிவிக்கிற hadees ஐ அறிவிக்கிற அந்த அறிவிப்பாளரும் சம்பந்தப்பட்டவங்களா, ஒரே ஊர்ல வாழ்ந்தவங்களா, ஒரே ஊர்ல பிறந்தவங்களாண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய ஒரு hadees ஐ ஒரு மனிதர், ஒரு மாமனிதர், ஒரு தூதர் காப்பாத்துறதுக்காக, அந்த சுன்னத்தை பின்பற்றுவதற்காக லட்சம் அறிவிப்பாளர்களுடைய வரலாறை பதிவு செஞ்ச ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை பின்பற்றி வச்சிருக்கிறோம். நம்ம இப்ப நம்ம எப்படிப்பட்ட சாம்ராஜ்யம் வச்சிருக்கிறோம்? உலகத்துல எந்த மனிதருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரர்களுடைய வார்த்தையை பாதுகாப்பதற்கும் அவர்களுடைய வார்த்தையை உண்மைப்படுத்துவதற்கும் யாரையெல்லாம் உண்மைப்படுத்த வேண்டியிருக்குது? அதை அறிவிக்கிறவங்க எல்லாம் யாரு, எங்க பிறந்தாங்க, எங்க வளர்ந்தாங்க, எங்கிருந்து எங்க போனாங்க, எங்க இருந்தெல்லாம் hadees எடுத்தாங்க, இவரும் அவர் சந்திச்சாங்களா இல்லையா, சந்திக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, அவர் சபையில உட்கார்ந்து கேட்டாங்களா அல்லது புக்கை தூக்கி எழுதிட்டு வந்துக்கிட்டாங்களா, சபையில உட்கார்ந்து கேட்டா என்ன வார்த்தையை சொன்னாங்க, அல்லது புக்கில் இருந்து கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன வார்த்தையை சொல்லுவாங்க. hadees ல வரும், ஹத்தசனி, அவர் எனக்கு செய்தியை சொன்னார், அக்பர்னி, அவர் எனக்கு அறிவித்தார், அல்லது நான் அவர்கிட்ட இந்த செய்தி எடுத்துக்கொண்டேன், இப்படிலாம் hadees அறிவிப்பாங்க. ஒரு hadees ஐ என்ன மாதிரி எல்லாம் வார்த்தையை எடுத்துக்கிட்டார், என்ன மாதிரிலாம் வார்த்தைகள் கிடைச்சதுன்னு லட்சம் அறிவிப்பாளர்களை பாதுகாத்து இந்த கல்வியை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா அதை நம்ம எப்படி பாதுகாக்கணும்?
இன்னைக்கு hadees கள் எவ்வளவு பிரிக்கப்படுது. சஹீஹுங்கிறோம், ஆதாரப்பூர்வமானதுங்கிறோம், இது பலவீனமானதுங்கிறோம், இது quran உக்கு முரண்பட்டதுங்கிறோம். quran உக்கு முரண்பட்ட hadees ஏ இல்லைன்னு சில பேர் எதிர்த்து வாதாடுறாங்க. நம்ம தௌஹீது போர்வையிலே பேசி ஏமாத்துறாங்க, நம்மளையே திட்டுறாங்க, நம்மளை புறக்கணிச்சு நம்மளை திட்டணுங்கிறதுக்காகவே மதுகவை பின்பற்றவங்களோடு சேர்றாங்க, சஹாபாக்களை பின்பற்றணும்னு சேர்றாங்க. கொள்கையில அதெல்லாம் நமக்கு தெரியணும்ல. முதல்ல quran உக்கு முரண்டு நம்மளை அவங்க திட்டான்னா முதல்ல quran உக்கு ஏன் இது முரண்டு நீங்க எங்கள்கிட்ட கேட்டீங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்க டைம் ஒதுக்குனீங்களா? அவன் நீங்க என்ன பண்ணீங்க? அதெல்லாம் ஒன்று இருக்காதுங்க, இதெல்லாம் ஒன்று இருக்காது, நீங்க போய் சொல்றீன்னு போயிருப்பிய. கொஞ்ச நேரம் கழிச்சு quran உக்கு முரண்படுற மாதிரி தெரியுதே, ஆமா அப்படிதான் முரண்படுற மாதிரி அறிவிக்கிறாங்களோ, அல்லது நீங்கள் என்ன செய்வீங்க? இவர் தேவையில்லாம hadees லைஃபுங்கிறாரு, இவர் சரியில்லை, கொஞ்ச நாளா லூசா போயிட்டார். இப்ப நம்மளே சில பேர் புறக்கணிச்சு தௌஹீதை விட்டு வெளியே வராம என்ன காரணம்? மார்க்க கல்வி குறைய குறைய அறிவு கெட்டவனை எல்லாம் தலைவராக்கி அவன் சொல்றதெல்லாம் மார்க்கம் நினைச்சு அவனும் வழிகெடுவான், மக்களையும் வழிகெடுப்பான். அப்ப நம்ம வழிகேட்டில் போனவர்களா போயிடக்கூடாது, தெளிவு பெறணும். நீங்க என்ன செய்யணும்? ஆய்வு செஞ்சு விசாரிச்சு உண்மையை கண்டறிஞ்சு இது சரி இது தப்பு முடிவெடுக்கணுமா இல்லையா? இப்ப தாவா பணிகள் போகாம இருக்கிற காரணம் இந்த கல்வி அறிவை நாம பெறாம இருப்பதற்கான அந்த கவனக்குறைவு இருக்கு பாருங்க. நம்மளை கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக, உள்ளமிருந்தும் விளங்காத மடையர்களாக ஆக்கிடக்கூடாது. அதனால இந்த மார்க்கத்தை வந்து கற்றறிவதற்காக இன்னும் எவ்வளவோ இருக்குது. ஒரு பக்கம் இந்த துறை, இன்னொரு துறை இருக்கும். தௌஹீதை மட்டும் போதிப்பார்கள், quran ஐ மட்டும் பின்பற்றுவார்கள். அவங்க யார்? இப்ப அவனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அல்லது quran சுன்னாவை மட்டும்தான் பின்பற்றணும், இதோடு சேர்த்து மிர்சா குலாம் அகமது ஒரு நபி இருக்கிறான்னு சொல்லுவான், அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? quran ஐ பின்பற்றணும், hadees ஐ பின்பற்றக்கூடாது. quran ஐ 19ல வளைஞ்சிருக்குது, 19ங்கிறது அற்புதம், அதுதான் மார்க்கம்பா, அவனை பத்தி தெரியுமா? அடே சில பேர் இருப்பான், quran மட்டும்தான் மார்க்கம், சஹாபாக்கள் எல்லாரும் சொன்னா அது ஒரு மார்க்கம்பா, அவனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? quran இவங்கெல்லாம் தான் பல வகையா பயான் பண்ணி ஊடுருவி வராங்க இப்ப மக்கள்கிட்ட. அது நம்ம என்ன பண்றோம்? சரியா தானே சொல்றாரு, நல்லா தானே சொல்றாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப அவன் யாரு, எந்த மசாலா படிச்சான், அவன் கொள்கை என்ன, எந்த கொள்கை அவன் பின்னணி இருக்குது நமக்கு தெரியுமா? ஒரு அஜரத்து பேசுவாரு, தினம் 4:30லேருந்து நான் 5 மணிக்கு பேசுறாரு, கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றாரு, நல்லா தலைப்பை கட்டிருக்காரு, மௌலது கூடாதுன்னு உடச்சி பேசுறாரு, கத்தம் கூடாதுன்னு உடச்சி பேசுறாரு. உடச்சி பேசினானா? உடச்சி பேசினா சரியா? அவரே சொல்லுவார் இடஒதுக்கீடு ஹராமுண்டு. இப்ப என்ன பண்ணுவீங்க? இடஒதுக்கீடு ஹராமுங்கிறாரே, இதுல மட்டும் ஒரு லூஸ் அப்படிங்களா? நீங்க சொல்லுவீங்க இதுல மட்டும் ஒரு புத்திலாம் போறாரு, போன வருஷம் தான் இடஒதுக்கீடு தரேன்னு சொன்னதுக்கு நன்றி நன்றி கூப்பாடு போட்டு வந்தாலும் இப்ப ஹராமுங்கிறாரு, ஏமாத்துறாரு, பொய்யன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. பார்க்காதவன் ஹராமோ, தெரியாத்தனமா பின்னாடி போயிட்டோமோ நினைப்பான். அப்ப அவர் யாருன்னு ஏன் நினைக்கல நீங்க? இவங்க யாரு? பரேலவிகள் என்ற தர்கா கோஷ்டிகளுக்கு எதிராக தர்கா வழிபாடு மட்டும் கூடாது, ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி, ஹம்பலி போன்ற 4 இமாம்கள்ல ஒரு இமாமை பின்பற்ற வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட ஒரு தேவ்பந்தி மதரசால படிச்சவர், அந்த கொள்கை தான் இவர்கிட்ட இருக்குது. அப்போ 4 இமாம்களை எந்த இமாமை பின்பற்றீங்கன்னா அது சொல்லுவாரு, இமாம்களை பின்பற்றணும்னு பேசுறவர். இதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம எதிர்க்கிற ஒரு விஷயத்தை அவர் எதிர்த்து அது ஒன்னாயிருமா? இப்படி எத்தனை பேர் நல்லவன் நினைச்சு நாசமா போறோம். காரணம் என்ன? மார்க்க அறிவு நம்மள்ட்ட குறைவாக இருக்கிறதா காரணம். அதை முன்னேற்றப்படுத்தணும்டா அதுக்கு அழகான வாய்ப்பு. திருநெல்வேலியில் இருக்கிற மேலப்பாளையத்தில் இருக்கிற இஸ்லாமிய கல்லூரிக்கு வந்து டேரா போட்டு படிங்கன்னு கஷ்டப்படுத்தினோம்னா நீங்க 2000 பேர் ரெடிம்பிய, அதுல 1000 பேர் அதெல்லாம் முடியுமாம்பிய, அப்புறம் 1000 பேர் வரலாம்பிய போலாம்பிய, 200 பேர் ஆகும், 10 ஆகும், 1 ஆகும். ஒரே ஒரு புள்ள மக்கு பிள்ளைய அனுப்பிச்சு வச்சிருப்பிய. அவன் போன ஒரு மாசம் கழிச்சு எங்களுக்கு ஊர் மாதிரி வராது, ஊர்ல டீ கடை நல்லா இருந்துச்சு, அல்வா கடை நல்லா இருந்துச்சு, ரொட்டி கடை நல்லா இருந்துச்சு, எல்லாம் உப்பு இல்லை சப்பு இல்லைன்னு ஓடி வந்துடுறான். அடுத்து நேரம் சரி நாலாவது உங்களால் முடியல, ஒரு 2 வருஷமாவது சேலத்தில் இருக்குது வாங்கப்பான்னு கூப்பிட்டா சேலத்துக்கு போன என்ன பண்றான், என்ன இருந்தாலும் 2 வருஷம் ரொம்ப ஓவருங்க இப்படின்னு ஓடி வந்துடுறான். அது அவன் யோசிக்கிறான், போய் சேரும்போதே இது 2 வருஷம் கழிச்சு நான் எங்க இருப்பேன், வீட்டுக்கு போயிடுவேன், அல்ல நான் எங்கேயோ இருப்பேன், 2 வருஷம் கழிச்சு நமக்கு என்ன இப்போ பொருளாதாரம் என்ன, அது எங்களுக்கு என்ன வழி, நான் வந்து ஒரு மாசம் 10,000 சம்பாதிக்க அதுக்கு என்ன வழி, அதுக்கு வேற ஏதாவது சொல்லி தருவீங்களா, இதெல்லாம் ஓவரா கேள்வி கேட்பான். ஆனால் இன்ஜினியரிங் சீட்டு தரும்போது நான் படிக்கிற இன்ஜினியர் வந்து 3 வருஷம் இப்போ எப்படி கரண்ட்ல நல்லா இருக்கும், அப்படியே படிப்பா ஆட்டோ கேடு படிப்பா எங்கேயோ போயிடுவான். ஒருத்தன் சொல்லுவாரே அதெல்லாம் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி சீட்டி படுறா நீ தான்டா நம்பர் 1. இன்னொருத்தன் இப்போ லேட்டஸ்டே கேட்ரிங் தான்டா, பொம்பளை மாதிரி நினைக்காத, சமையல் கலையெல்லாம் படிச்சுக்கிட்டு போ, நீ தான் பெரிய ஆளுமா. இன்னொருத்தன் லெதர் டெக்னாலஜி தான் டாப்புமா. எதையாவது நினைச்சிட்டு படிச்சுட்டு இருக்கும்போதே அவனுக்கு வயிற்றுச்சல் ஆயிரும். 3வது வருஷம் இருக்கும்போது லெதர்லாம் அடிபட்டு போயிடுச்சுப்பா, இப்ப அந்த துறை ஃபேஷன் டெக்னாலஜி எங்கேயோ நிற்கிது, டபக்கு நாங்கள் போயிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி இவன் உலகத்துல எப்படி நினைச்சானோ அவன் என்ன பண்றான், சேரும்போது வாதியார்ட்ட கேட்கறது இல்லை, நினைச்சிட்டே போனான். 3 வருஷமோ 2 வருஷமோ பல்ல கடிச்சு படிச்சுட்டு கடைசியில் அதுக்காக வேண்டி 1 லட்சம் 2 லட்ச ரூபா கொட்டிட்டோம்ல, கொட்டினதுக்காக வேண்டி இந்த வேலைக்காவது வேலை கிடைக்குமா, இந்த படிப்புக்காவது வேலை கிடைக்குமான்னு தேடி திரிஞ்சு பிடிச்சிடறான். ஆனா இந்த படிப்பு இவனுக்கு ஃப்ரீன்னு சொன்ன உடனே காசு இல்லை, செலவில்லை, சோறு இல்லை, வழி எல்லாம் உனக்கு தரோன்னு சொல்லி கூப்பிட்டா 2 வருஷம் கழிச்சு என்ன என்ன சொல்லி தருவிய, அது சொல்லி தருவீங்களா, இதை சொல்லி தருவிய, எப்ப இந்த கல்விக்கு பிறகு நீ எவ்வளவு பெரிய ஆளா போறேன்னு பாரு. எர்ஃபவுல்லா உள்ளதின ஆமனு மின்கும், உங்களில் ஈமான் கொண்டவர்களையும், வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், யாரெல்லாம் வந்து கல்வி அறிவு வழங்க போறீங்களோ அவர்களுக்கும் தரஜாத். அல்லாஹ் வந்து பல படித்தரங்களை உயர்த்துறான். உயர்த்துறேன்னு வாக்கு கொடுத்தவன் முதல்வர் கிடையாது, வாக்கு கொடுத்தவன் அரசாங்க அதிகாரி கிடையாது, வாக்கு கொடுத்தவன் அல்லாஹ். அல்லாஹ் உயர்த்துறேன்னு பொறுப்பெடுத்துக்கிட்டானா நீங்க யாரு? களமிறங்கி நம்பிக்கையில இறங்கி விடணும். நம்ம இந்த மார்க்கத்தை தெரிஞ்சா நம்ம எங்கேயோ போயிருவோம், எங்கே போனாலும் பரவாயில்ல, சொர்க்கத்துக்கு போகணும், இல்லை வரணும். அது வராம நம்மால் ஃபியூச்சர் பிளானிங்னு 2 வருஷம் அங்க வந்து யோசிக்கிறான். சரி உனக்கு அதுவாது வேணாம்ப்பா, கஷ்டம், வேலையெல்லாம் விட்டுட்டு வர முடியாது, ஒரு மாசமா படிக்கவான்னு பார்த்தா ஒரு மாசத்துல உங்க மாவட்டத்துல எத்தனை பேர் வந்தீங்க, உங்க கிழக்குலேருந்து எத்தனை பேர் வந்தீங்க, ஒரு மாசத்துல தாய் ஆக்குறோன்னு கூப்பிட்டோம்ல, அதுல வந்ததும் குறைவு. இப்படி குறைஞ்சு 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 கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா கேள்வி மட்டும் கரெக்டாக வருது. எங்க ஊருக்கு PJ வர சொல்லுங்க பயானுக்கு, தமிழ்நாட்டில் 800 கிளை இருக்கு. 800 கிளையில ஜும்மா நடத்துறாங்க, 800 கிளையில மற்ற ப்ரோக்ராம் நடத்துறாங்க. 800 தாய்களை தயார் பண்ணணும். இப்ப என்ன பண்ணுது? ரொட்டியா டப் டப்புன்னு தட்டி தட்டி வரு வரு, அந்த உனக்கு ஒன்று உனக்கு ஒன்று தூக்கி வீசுறதுக்கு தாய்கள், பிரச்சாரகர்கள். அவனுக்கு நாலு மண்டையில் இருக்கணும். அவன் பயான் பண்ண உடனே நான் சந்திச்ச உடனே அவன் பெரிய மௌலவி மாதிரி நீங்க எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு விளக்கம் சொல்றதுக்கு அவன் தெளிவாகணும். அப்படி தெளிவாகக்கூடிய அளவு உருவாக்கணும்னா ஒரு அடிப்படையாக அவனுக்கு தெரியணுமா இல்லையா? அப்ப அடிப்படை அவனுக்கு தெரியலன்னா இந்த தாய் எங்களுக்கு அனுப்பாதிய, அவர் பயான்ல ஏறி நின்று சிரிச்சிட்டாரு, ஏறின்னு 10 நிமிஷத்துலேயே குறைச்சிட்டாரு, அவர் 5 நிமிஷம் பேசுற தூங்குன மாதிரி பேசினாரு, காட்டமா பேசல, அப்படி இப்படி சொல்றீங்களே, நீங்க பேசுங்க, நீங்க உருவாகுங்க. நீங்க எப்பொழுதுமே ஒரு ஆளை வச்சுதான் பேசுவீங்க, நீங்க உருவாக மாட்டேன்னு என்ன அர்த்தம் அது? அப்ப நீங்க உருவாகினால்தான் உங்களுக்கு அந்த நிர்பந்தம் வந்தாதான் மார்க்கம்ங்கிறது இவ்வளவுதான். இல்ல இந்த இவ்வளோண்டு மார்க்கத்தை தான், இந்த இளவு லேசான மார்க்கத்தை தான் அவ்வளோ பில்டப்பா காட்டி ஆலிம்சாண்டு ஊரை ஏமாத்துறாங்க, ஹஜரத்து கிப்லான்னு படம் காட்டுறாங்க, எல்லாம் இத்தினோண்டு தான் விஷயம் அப்படின்னு நீங்களும் விளங்கணும். அப்ப நீங்க விளங்க வேண்டிய ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு டே ஸ்காலர்னு சொல்லி எந்த வயது வரம் போடாம நல்ல தமிழை எழுத படிச்சு சரளமா வாசிக்கக்கூடிய திறமை இருந்தா வாங்கன்னு கூப்பிடுறாங்க. டே ஸ்காலர்னா எவ்வளோ நிம்மதி உங்களுக்கு, அழகா வந்தமா படிச்சமா போயிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. அப்ப அதனை வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டு நாளைக்கு கீழக்கரையில் எப்படி மக்கள் இருக்கணும், எந்த ஆலிம்சா பயான் பண்ணாலும் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தௌஹீத் ஜமாத் அப்படிதான் இருந்துச்சு. தௌஹீத் ஜமாத்துடைய மக்கள் உறுப்பினர் எப்படி இருப்பாங்க? ஆலிம்சாக்களுக்கு தெரிஞ்ச 7 வருட படிப்பையுடைய அறிவை விட இந்த தௌஹீத்வாதிக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்க, அவன் பிடிப்பான் அப்படியே. என்ன சொல்றிய, என்னங்க கையை தூக்கிட்டு துவா கேட்டு மூஞ்சி துடுக்கிறிய, முகத்தில் கை தடவை முன்மாதிரி இல்லைன்னு போன மாசம் கட்டுரையை படிச்சீங்களா இல்லையா? ஆமா, லைஃபுங்க அது, அதெல்லாம் கிடையாதுங்க. இல்லையா? அப்படி இல்லை. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம மக்கள் போதிச்சாங்க, நம்ம சகோதரர்கள். இதெல்லாம் யாரு? நம்ம சகோதரர்கள் போதிச்சாங்க. இதுக்காக வேண்டிய அந்த மாத இதழ்களை வாங்கி படிச்சு படிச்சு புத்தக புழுவாகி அப்படியே விஷயங்கள் சேகரிக்கப்பட்டு இவன் போய் அங்க ஆலிம்சாக்கு போதிக்கிறான். ஆலிம்சா இது hadees தடையாச்சே, இது தர்மம் வாங்கக்கூடாதாச்சே, பாக்கெட் மணி வாங்கக்கூடாதே, நீங்க இப்படி பிரச்சாரம் பண்றது தப்பாச்சே, இந்த அதெல்லாம் கதையாச்சே, இப்படி இவன் அங்க போய் போதிக்கிற மாதிரி உருவாக்கப்பட்ட ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு நம்மகிட்ட இல்ல, ஒரே பரபரப்பாகி போச்சு. எதை சொன்னாலும் நல்லா பேசினாரு, கத்தி பேசினா ஓகேங்கிற மாதிரி ஆகி போகுது. இதா கத்தி இதுல திமுக அதிமுக கட்சி கழகம் மேடையாது, கத்தி பேசினாலும் சிரிக்க வச்சு இதான் மேட்ரா? விஷயத்தோடு பேசினாங்களா? அதெல்லாம் நீங்க பார்க்கணும். எதை சொன்னாலும் கத்தியே பேசட்டும், கத்தாம பேசட்டும், அள வச்சு பேசட்டும், அள வைக்காம பேசட்டும், சாதாரணமா பேசட்டும், அழகா பேசட்டும், ஏதோ ஒண்ணு விஷயத்தோடு பேசினாங்களான்னு பார்க்கணுமா இல்லையா? அந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு பாருங்க. அந்த விஷயம் உங்களுக்கு மண்டையில ஏறிச்சான்னு பாருங்க. நீங்க 4 பேருக்கு சொல்ற அளவு தெளிவாயிட்டீங்களான்னு பாருங்க. இந்த மார்க்கத்தை தூய்மையான வழியில் விளங்கி விளங்குவதற்கு முயற்சி எடுத்து அதை 4 பேருக்கு விளக்கி சிறந்தவர்களாக வாழ்ந்து சிறந்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எந்த தௌஹீது கொள்கை ஏற்றுக்கொள்ளும் போது பல்வேறு லட்சிய கனவுகளோடு இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டோமோ அத்தனை லட்சிய கனவுகளும் நினைவாகுவதற்காக நாம் போராடுவோமாக. முஸ்லிம்களாகவே அன்றி வேறு எந்த துர்பாக்கிய சூழ்நிலையில் நாம் மரணித்துவிடக் கூடாது. அல்லாஹ்வை மட்டுமே வணங்கியவர்களாகவும் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மட்டுமே பின்பற்றியவர்களாகவும் இந்த மார்க்கம் சொன்ன நன்மையான காரியத்தை போதித்தவர்களாகவும் தீமையான காரியத்தை நிரந்தரமாக தடுத்தவர்களாகவும் வாழ்ந்து மரணிக்கின்ற பக்குவத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.